பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கைக்கு தன்னுடைய முதலாவது விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்ற ஈரானினுடைய தற்போதைய ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் இலங்கைக்கு நேற்று அதிகாலையில வந்திறங்கியிருந்தார். மத்தளை சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கியவர் இலங்கையினுடைய பிரதமர் மற்றும் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் மற்றும் ஈரானினுடைய இலங்கைக்கான தூதுவர்கள் என்று பலரும் வந்து அவரை வரவேற்றிருந்ததை நாங்கள் ஊடகங்களில் பார்த்திருந்தோம். இந்த இலங்கைக்கான ஈரான் ஜனாதிபதியினுடைய விஷயத்துல ஒரு பாரிய குழப்பமான ஒரு சூழ்நிலை, ஒரு பதட்டமான சூழ்நிலை நேற்று கொழும்பில் ஏற்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இதுல சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஈரானினுடைய உள்துறை அமைச்சர், அதாவது அகமத் வஹீதி என்று சொல்லப்படுகின்ற ஈரானினுடைய உள்துறை அமைச்சர் அகமத் வஹீதியை உடனடியாக கைது செய்யுமாறு சர்வதேச interpol போலீசாரிடம் Argentina வற்புறுத்தியிருந்ததை குறிப்பிடத்தக்கது. அதாவது ஈரானினுடைய ஜனாதிபதி வருகை குழுவில் வருகை தர இருப்பதாக சொல்லப்பட்டிருந்த ஈரானினுடைய உள்துறை அமைச்சர் அகமத் வஹீத் அவர்களை கைது செய்யுமாறு, உடனடியாக கைது செய்யுமாறு, இலங்கை வைத்து கைது செய்யுமாறு Argentina வந்து சர்வதேச interpol போலீசாருக்கு முறைப்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. எதற்காக ஈரானுடைய உள்துறை அமைச்சர் கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி பார்க்கின்ற போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அர்ஜென்டினாவினுடைய தலைநகரத்துல வந்து ஒரு தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதாவது யூத சமூகத்தின் மீது இந்த தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலின் போது எண்பத்தி ஐந்து பேர் வந்து உயிரிழந்தாங்க. இந்த தாக்குதலோடு நேரடியாக சம்பந்தப்பட்ட ஒருவர் தான் தற்போதைய ஈரானினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கின்ற அகமத் வஹீத் என்று சொல்லப்படுகின்ற இவர். இவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி மிக நீண்ட நாட்களாக இவரை கைது செய்வதற்காக Argentina சர்வதேச போலீசார் மூலமாக தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த வகையில இலங்கையில வைத்து கைது செய்ய வேண்டும் அல்லது பாகிஸ்தானில் வைத்து இவரை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி சர்வதேச interpol போலீஸுக்கு வந்து Argentina வற்புறுத்தி இருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம். இருந்தாலும் இந்த ஈரானுடைய உள்துறை அமைச்சர் வஹீத் அகமத் வஹீத் வந்து இலங்கைக்கு வருகை தரவில்லை என்று சொல்லி அந்த சமயத்துல வெளிவிவகார அமைச்சர், அதாவது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சரின் பேச்சாளர் ஒருவர் வந்து சொல்லியிருந்தார். அவர் நேற்று பாகிஸ்தானில் பாகிஸ்தானுடனான சந்திப்பின் பின்னர் அவர் மீண்டும் ஈரானுக்கு திரும்பி விட்டார் என்று சொல்லி பகிரங்கமாக சொல்லியிருந்தார் என்று ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருந்தன. அதாவது ஈரானினுடைய இந்த வருகை வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு சங்கடமான ஒரு நிலைமையை நேற்று ஏற்படுத்தியிருப்பது அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இதற்கு மிக முக்கியமான காரணம் ஈரான் இஸ்ரேல் மோதல்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை, ஈரான் மீது பல நாடுகள் பல தடைகளை விதிக்க தயாராக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வந்தது இலங்கைக்கு சிக்கல்களை உருவாக்குமா என்ற ஒரு கேள்வி வந்து பகிரங்கமாக எழுப்பப்பட்டிருந்தது. ஈரான் ஜனாதிபதியினுடைய பயணத்தின் போது திடீர் என்று முன்னறிவித்தல்கின்றி பல வீதிகள் இலங்கையில் மூடப்பட்டிருந்தன. குறிப்பாக கொழும்பு புறக்கோட்டை பகுதிகளில் உள்ள கொள்ளிப்பிட்டி பகுதிகளில் உள்ள வீதிகள் மூடப்பட்டிருந்தன. அதுபோன்று காலி வீதி மூடப்பட்டிருந்தது. காலி வீதியில வந்து மிக நீண்ட நேரமாக வாகன நெரிசல்கள் காணப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. அதுபோன்று கொழும்பு கட்டுநாயக்க வீதி மூடப்பட்டிருந்தது.
இந்த நேரத்தில் வந்து வீதிகளில் காத்திருந்த மக்கள், வாகன சாரதிகள் வந்து ஹோன்களை மிக நீண்ட நேரமாக வாகன ஒலிகளை எழுப்பிக் கொண்டிருந்ததாக சில ஆங்கில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்ததுமையும் குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம், ஈரானுடைய ஜனாதிபதி தரை வழியாக மத்தளை விமான நிலையத்தில் இறங்கி வாகனத்தின் மூலமாக நூற்றி எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர், அதாவது மத்தளை சர்வதேச விமானத்திலிருந்து தரை இறங்கி நேரடியாக இராணுவ பாதுகாப்புடன் தரை வழியாக உமா ஓயா நீர்நிலை திட்டத்துக்கு சென்று மீண்டும் அங்கிருந்து கட்டுநாயக்க கொழும்பு வீதியினூடாக கொழும்பை வந்தடைந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இலங்கை ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக இராணுவ மரியாதையோடு இலங்கையினுடைய ஜனாதிபதி செயலகத்தில் ஈரான் ஜனாதிபதி வரவேற்கப்பட்டார், கௌரவிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஈரான் ஜனாதிபதியினுடைய இலங்கை விஜயத்தில் வந்து இந்தியா மற்றும் சைனா ஆகிய நாடுகள் கவனம் செலுத்தியிருந்தது இலங்கையின் பக்கம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா வந்து ஈரானுடன் பொருளாதார ரீதியான தொடர்புகளை வைத்திருக்கின்ற நாடுகளுக்கு பொருளாதார தடை விதிக்கப்படும் என்று சொல்லி பாகிஸ்தானில் ஈரானினுடைய ஜனாதிபதி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா ஒரு பகிரங்கமான அறிவித்தலை விடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அது இலங்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா என்கின்ற ஒரு சந்தேகமும் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையும் நேற்று இருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் ஈரானினுடைய இந்த விஜயம் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக இலங்கையை பொறுத்தளவில் பார்க்கப்படுகிறது. இலங்கை ஜனாதிபதியுடன் ஈரான் ஜனாதிபதி ஐந்து முக்கியமான ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டிருப்பதாக ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு தெரிவிக்கின்றது. முக்கியமாக சுற்றுலாத்துறை, தொழில்நுட்பத்துறை, விஞ்ஞானத்துறை மற்றும் கல்வித்துறை என்று பல முக்கியமான ஐந்து துறைகள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களில் வந்து ஈரான் ஜனாதிபதியுடன் இலங்கை ஜனாதிபதி ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டிருப்பதாக ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு செய்திகளை வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம். ஒரு நாள் விஜயத்தை மேற்கொண்டு இலங்கை வந்திருக்கின்ற ஈரான் ஜனாதிபதி இருபத்தி நான்கு மணித்தியாலங்களின் பின்னர் இலங்கையை விட்டு வெளியேறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.